ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி இந்த மேஜருக்கு வந்து Tamil medium, English medium material plus test batch எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ஸோ ஃபஸ்ட்டு ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம டிவியில் வந்து பார்ப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம், அவங்க பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க, அவங்க பயன்படுத்துகிறத பார்த்து நம்ம வந்து வாங்கி பயன்படுத்துவோம். ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷன் வந்து அப்படி கிடையாது. ஒரு கம்பெனி வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, நல்லா ரீச் ஆகிட்டு இருக்கு, நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா எந்த ப்ராடக்ட் வந்து நல்லா ரீச் ஆகுது, நல்லா சேல் ஆகுது, எந்த ப்ராடக்ட் வந்து சேல் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி உங்களுக்குனே சொல்லி ஒரு சில ஸ்ட்ராட்டஜி இருக்கும், அதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியது யூனிட்டு ஒம்பது, பெருநிறுவன கணக்கியல். இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் ஏகப்பட்ட பெருநிறுவனங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து எப்படிலாம் ஹேண்டில் பண்ணுறாங்க, அங்கே உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பேசிக்கான ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் மட்டும் படிக்காமல் இருப்பீங்க. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியும். நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலை, நான் கால்பர் வந்த பிறகு தான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ உள்ள போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து அட்வான்ஸாக வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி திங்க் பண்ணும்போது நீங்கள் படிச்சீங்க, படிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா பாஸ் பண்ணலாம். நான் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், அப்ளை பண்ண பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா போட்டி நிறைந்த உலகத்தில் நம்ம போட்டியாளராக இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி ஒரே சப்ஜெக்ட் தான். ஓகேவா, காமர்ஸ் அக்கௌண்டன்சி இந்த மேஜருக்கு வந்து Tamil medium, English medium material plus test batch எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி தமிழ் மீடியத்துலையும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம், English மீடியத்துலையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நிறைய பேர் கால் பண்ணி கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் நியூ சிலபஸை வந்து நம்ம எப்படி கவர் பண்ணணும், எப்படி படித்தா அதிகமான மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க. அதே மாதிரி நம்ம அகாடமியில் இணைந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள். புதுசாக நீங்கள் யாராவது படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே இந்த வீடியோ தொகுப்பை லாஸ்ட் வரைக்கும் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ காமர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வணிகவியல், ஸோ பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எக்கனாமிக். அப்போது காமர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போது கரண்ட் சுச்சுவேஷனில் எல்லாமே வந்து e commerce. So e commerce அப்படின்னா என்ன? நமக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட் எக்ஸட்ரா ஏதாவது ஒரு சோசியல் மீடியா மூலமாக வந்து ஆர்டர் போடுதோம். அதுக்கப்புறமா நம்ம வீடு தேடியே வந்து அந்த பொருள் வந்து வருது. அப்போ இது எல்லாமே வந்து வணிகம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க, உங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு இன்கம் வந்து வரும். அதுக்கு வந்து நீங்கள் எதுவுமே எதுவுமே பண்ண வேண்டாம். பட் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா, ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறமா, ஒரு ஒன் இயருக்கு அப்புறமா அதே பிஸ்னஸ் வந்து நல்ல க்ரோத் ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது, அதை எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது காமர்ஸை பொறுத்த மட்டும் என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸை நம்ம எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லக்கூடியதான் இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்சி. ஓகே, ஸோ இதில் ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் வணிக அமைப்பு மற்றும் மேலாண்மை. ஸோ வணிகம்னா என்ன, அதனுடைய மே மேலாண்மைனா என்ன. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்னா சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு பிளான் போட்டு எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டு தான் பண்ணுவீங்க. அப்போது இந்த பிளானிங் எல்லாமே படிக்கக்கூடியதான் ஃபஸ்ட் யூனிட்டு. ஓகேவா, வணிக அமைப்பு மற்றும் மேலாண்மை. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஸ்னஸ்னா என்ன, கேரக்டர்னா என்ன, அதே மாதிரி டிவிஷன்ஸ் ஆஃப் பிஸ்னஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்கும். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் நம்ம பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்மளுடைய அந்த பொருட்களை வந்து எப்படி கொண்டு போகணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம டிவியில் வந்து பார்ப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம், அவங்க பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க, அவங்க பயன்படுத்துகிறத பார்த்து நம்ம வந்து வாங்கி பயன்படுத்துவோம். ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷன் வந்து அப்படி கிடையாது. எங்கேயோ ஒரு பொருளை வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்ம நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் ஃபோன் மூலமாக இன்ஸ்டாகிராம், யூடியூப், வாட்ஸ்அப் எக்ஸெட்ரா இந்த சோசியல் பிளாட்ஃபார்ம் மூலமாக வந்து யாரோ ஒருத்தவங்க ஒரு பொருளை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதை நம்ம வந்து யூஸ் பண்ணுற வாய்ப்பு வந்து கிடைக்கும். இதுதான் வந்து மார்க்கெட்டிங். அப்போ நம்ம ஒரு பொருள் வந்து உற்பத்தி பண்ணதும் அந்த பொருளை இந்த சொசைட்டிக்கு நம்ம உலகத்துக்கு வந்து சேல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து மார்க்கெட்டிங் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியதான் ரெண்டாவது யூனிட்டு. மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் banking, insurance, financial markets and auditing. இப்போ நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, மார்க்கெட்டிங் பண்ணியாச்சு, அளவுக்கு அதிகமான இன்கம் வருது அப்படின்னா நமக்கே வந்து தெரியும் எவ்வளோ இன்கம் வருதோ அதை எப்படி நம்ம வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அக்கௌண்டிங் அக்கௌண்டன்ட் எல்லாம் போட்டு ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுவோம். அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியதான் மூணாவது யூனிட்டு. ஓகேவா, ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். அடுத்து நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் வணிக சட்டம் அண்டு நிறுவன சட்டம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியாச்சு, மார்க்கெட்டிங் பண்ணியாச்சு, நல்லா இன்கம் வருது, ஆடிட்டிங் எல்லாமே போட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, அதை எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ யூனிட் த்ரீயை பொறுத்த மட்டும் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினைந்து அந்த காலகட்டத்தில் வந்து எல்லாமே நம்ம ஒரு மார்க்கெட்டு போகிறோம் அப்படின்னா கையில் பேக் இருக்கும். அந்த பேக்கில் ஒரு தௌசண்டோ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ தௌசண்டோ வச்சுருப்போம். அதை கையில் கொடுத்து நம்ம வந்து அந்த பொருளை வந்து வாங்குவோம். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. ஃபோன் இருக்குது, ஜிபே இருக்கா, நம்ம ஏதாவது ஒரு டீ குடித்தா கூட ஜிபே இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பத்து ரூபா இருந்தால் கூட அதை வந்து நம்ம ஜிபே, ஃபோன்பே, நெட் பேங்கிங் மூலமாக தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போது இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷனில் பேமெண்ட் ப்ராசஸ் என்ன, அதை பற்றி படிக்கக்கூடியதுமே வந்து யூனிட் த்ரீல வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே, அடுத்து யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் நம்ம கம்பெனி நல்லா வளர்ந்துட்டு வருது, வளர்ந்துக்கிட்டு இருக்கு, வளர்ந்துருச்சு அப்படின்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா த இந்தியன் கான்ட்ராக்ட்னா என்ன, அதே மாதிரி எலிமெண்ட்ஸ் வேலிடேட் கான்ட்ராக்ட்னா என்ன, ஆஃப்டர் அதாவது ஆஃபர் ஆஃப் அப்சப்டன்ஸ்னா என்ன, அதே மாதிரி கன்சிடரேஷன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூல் இருக்குது. அதை பற்றி படிக்கக்கூடியது யூனிட்டு ஃபோரு. யூனிட் ஃபைவை பொறுத்த மட்டும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் சர்வதேச வணிகம், அதாவது entrepreneurial development and international business. So நம்ம பிஸ்னஸை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போனோம் அப்படின்னா என்ன பிளான் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியதான் இந்த யூனிட்டு ஃபைவ். ஓகே, ஸோ ரொம்ப நீங்கள் போட்டு குழப்பினீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த ஜிப்கோ ஜிப்கார்ட்லாம் வந்து ஃபஸ்ட் ஒரு டைமில் வந்து மூடி இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே ரீஓப்பன் பண்ணி அந்த சிப்காட் தொழிற்சாலையில் வந்து பொருட்களை வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய பட்டதாரிகளுக்கு வந்து வேலை வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பொருளை வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறோம். அப்படி உற்பத்தி பண்ணும்போது அந்த பொருளை வந்து நம்ம மற்ற நாடுகளுக்கு மற்ற மாநிலத்துக்கு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். ஓகே, அதன் மூலமாக எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ அதை பற்றி சொல்லக்கூடியது யூனிட்டு ஃபைவ். யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் ஃபினான்சியல் அக்கௌண்டிங், அதாவது நிதி கணக்கியல். ஸோ இதில் வந்து அக்கௌண்டிங்னா என்ன, அதே மாதிரி கான்செப்ட்னா என்ன, சிஸ்டம்னா என்ன, பேலன்ஸ்னா என்ன, ஃபைனல் அக்கௌண்ட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்கும். இதை பற்றியுமே வந்து படிக்க போகிறோம். அடுத்து யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் பெருநிறுவன கணக்கியல். இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் ஏகப்பட்ட பெருநிறுவனங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து எப்படிலாம் ஹேண்டில் பண்ணுறாங்க, அங்கே உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பேசிக்கான ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் ஒரு கம்பெனி நல்லா வளர்ந்துக்கிட்டு வருது அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பார்ப்போம், வரவு என்ன, வரவு எவ்வளோ வருது, செலவு எவ்வளோ வெளியே போகுது அப்படிங்கிற மாதிரி நல்லா ஷார்ட் அண்ட் ரைட்டாக வந்து பார்ப்போம். அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்கக்கூடியதான் யூனிட்டு எட்டு. யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் நிதி மேலாண்மை மற்றும் வணிக புள்ளி விவரங்கள். இப்போ ஒரு கம்பெனி வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, நல்லா ரீச் ஆகிட்டு இருக்கு, நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா எந்த ப்ராடக்ட் வந்து நல்லா ரீச் ஆகுது, நல்லா சேல் ஆகுது, எந்த ப்ராடக்ட் வந்து சேல் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி உங்களுக்குனே சொல்லி ஒரு சில ஸ்ட்ராட்டஜி இருக்கும். அதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியது யூனிட்டு ஒம்பது. யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் டாக்ஸேஷன், அதாவது வரி விதிப்பு. இப்போ அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து நல்லா ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னா ஜிஎஸ்டி, அப்புறம் இன்கம் டேக்ஸு, ஐடி, இது எல்லாமே வந்து நம்ம ப்ராப்பராக வந்து ஃபைல் பண்ணணும். அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியது யூனிட்டு பத்து. இப்போ காமர்ஸை பொறுத்த மட்டும் நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த பிஸ்னஸ்ஸு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து க்ரோத் ஆகுது. அப்படி க்ரோத் ஆகும்போது நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியதான் இந்த காமர்ஸ். ஓகே, அப்போது இந்த காமர்ஸ் மேஜரை பொறுத்த மட்டும் ஈஸியாக கஷ்டமாக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. அஸ் எனி காமர்ஸ் மேஜராக நீங்கள் ஸ்கூல் காலேஜ் எல்லாமே நல்லா ப்ராப்பராக ஒரு இன்ட்ரெஸ்டோட படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த எக்ஸாமில் நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து மார்க் எடுத்து அதிகமாக ஸ்கோர் பண்ணி வேலையை வாங்கிடலாம். அதாவது மேஜரில் மட்டும் சொல்கிறேன். ஓகே, அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, மேஜர், கல்வி உளவியல், கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இந்த மாதிரி நாலு பார்ட் இருக்குது. நாளையுமே வந்து நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நான் எதுவுமே படிக்க மாட்டேன், கால் புறம் வந்த பிறகு தான் படிப்பேன், நான் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிப்பேன், ஹால் டிக்கெட் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. ஏன்னா போட்டி நிறைந்த உலகத்தில் நம்ம போட்டி போட்டு முந்தணுமே தவிர நம்ம போட்டியே போடாமல் அப்படியே இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நிறைய டீச்சர்ஸ்க்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் காமர்ஸ் டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருங்கனவு வந்து இருந்துகிட்டு இருக்கும். அந்த கனவு பழிக்கணும் அப்படின்னா நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமி ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே வந்து இன்னும் வரக்கூடிய நாட்களில் test page, new syllabus wise, Tamil medium material, English medium material, அது போக ஆடியோ கிளாஸஸ் எல்லாமே வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு basic plus one plus two basic school book வந்து டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா டிகிரி லெவல் வந்து டெஸ்ட் இருக்கும். அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மேஜர் மட்டும் டெஸ்ட் இருக்காது. தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் வந்து ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கு, அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். மேஜர் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் இந்த வீடியோ அப்லோட் ஆகிற டைமில் வந்து டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் அதுவுமே டெஸ்ட் இருக்கும். அதையுமே நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். சேம் டைம் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் மார்க்கெட்டில் வந்து ஒரு சில புக்கு கிடைக்கி, அந்த புக்கை மட்டும் படித்தா நான் வந்து பாஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. அப்படி வந்து கிடையாது. ஏன்னா ஒரு புக்கை மட்டும் படித்து நம்மளால் பாஸ் பண்ண முடியுது அப்படின்னா எல்லாருமே அந்த ஒரு புக்கை படித்து எல்லாருமே பாஸ் பண்ண முடியும். அதனால சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லா படிக்கணுமே தவிர ஒரு புக்கை மட்டும் நம்ம படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு புரியும். புரிஞ்சிச்சு அப்படின்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி காமர்ஸ்க்கு வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நடந்துக்கிட்டு இருக்கு. புதுசாக படிக்க வரவங்க ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் எல்லாருமே ப்ராப்பராக வந்து ஓஎம்ஆர் சீட்டில் வந்து டெஸ்ட் எழுதணும், ஓஎம்ஆர் சீட்டை வந்து சப்மிட் பண்ணணும். அதே மாதிரி என்ன டெஸ்ட் கொடுக்குமோ அதுக்கான சோர்ஸ் எல்லாமே நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி அன்னைக்குள்ள டெஸ்ட்டை அன்னைக்கே நீங்கள் வந்து முடிக்க பழகுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப் இன்னைக்கு அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி அப்படின்னா அஞ்சாம் தேதிக்குள்ள டெஸ்ட்டை அஞ்சாம் தேதியே வந்து முடிக்க பாருங்க. அதை விட்டுட்டு ஆறாம் தேதி முடிச்சுக்கலாம், ஏழாம் தேதி முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு ஒன்று ஒன்றா உங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு படிக்கக்கூடிய அந்த ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப அதிகமாயிரும். அதனால சேர்த்து வச்சு படிக்காமல் அன்னைக்குள்ள டெஸ்ட்டை அன்னைக்கே முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகே, அதே மாதிரி ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜிஎஸ்டி இருக்குது. இப்போ ஜிஎஸ்டி பற்றியே நிறைய பேர் தெரியாமல் தான் இருப்பாங்க. அப்போது ஜிஎஸ்டி பற்றின மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே அந்த ஆடியோ கிளாஸஸில் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி சார் வீடியோ கிளாஸஸ் இருக்குது அப்படின்னு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா வீடியோ கிளாஸஸ் எல்லாமே நம்ம ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்புறமா நான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அது நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு வந்து Tamil medium material, English medium material, audio classes, test batch எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்களுமே தாராளமாக ஜாயின் பண்ணி டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் எல்லாமே கொடுத்துருவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி டெஸ்ட் மட்டும் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சார் எனக்கு டெஸ்ட் பேட்ச் ப்ளஸ் மெட்டீரியல் ரெண்டுமே வேணும் அப்படின்னா நீங்களுமே ரெண்டுமே ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே அப்டேட் ஆகும். அதேமாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ காமர்ஸை வந்து இப்படி படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி கரண்டில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாத்தையுமே படிக்கணும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட் த்ரீயை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கேஒய்சினா என்ன, டிஜிட்டல் பேங்கினா என்ன, இ பேங்கினா என்ன, மொபைல் பேங்கினா என்ன, க்ரீன் பேங்கினா என்ன, எலக்ட்ரானிக் மொபைல் வேலட்ஸ்னா என்ன, ஏடிஎம்னா என்ன, எலக்ட்ரானிக் மணினா என்ன, நெப்ட்னா என்ன, ஆர்டிஜிஎஸ்னா என்ன, ஐஎம்பிஎஸ்னா என்ன, யூபிஐனா என்ன, டிஜிட்டல் கரன்சினா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இது எல்லாமே இப்போ கரண்டில் இருக்கக்கூடியது. ஏடிஎம்மை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட் இருந்தே இருக்குது, அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த யூபிஐ, ஐஎம்பிஐ, டிஜிட்டல் கரன்சி இது எல்லாமே வந்து இப்போ ரீசெண்டாக வந்தது. அப்போ இதை பற்றி எல்லா டேட்டாவுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். படிங்க. அதே மாதிரி ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டியை பொறுத்த மட்டும் ஸ்டேட் ஜிஎஸ்டினா என்ன, யூனியன் பிரதேசம் ஜிஎஸ்டினா என்ன, அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் ஜிஎஸ்டினா என்ன அப்படிங்கிற மாதிரி அதுலேயுமே வந்து நிறைய டைப் இருக்குது. அதையுமே வந்து நம்ம வந்து ப்ராப்பராக படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக இன்கம் டேக்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிலபஸை சார்ந்த எல்லா அப்டேட்டுமே நம்முடைய அகாடமி சார்பாக நம்ம பயிற்சியில் இணையக்கூடிய எல்லா டீச்சர்ஸுக்குமே வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணலாம். படிச்சிங்கன்னா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஏன்னா காம்படிஷன் வந்து அவ்வளோ ஹெவியாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை தயார்படுத்திக்கோங்க. ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன சப்ஜெக்ட்டோ கிட்டத்தட்ட பிஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து இப்போ அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. காமர்ஸ்க்குமே வந்து போயிட்டு இருக்கு. தமிழ் மீடியம், English மீடியம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி காமர்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அதே மாதிரி நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் காமர்ஸை வந்து எப்படி படிக்கணும், அதாவது ஒவ்வொரு யூனிட்டில் இருக்கக்கூடிய டாபிக் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜி வீடியோ எல்லாமே போடுவோம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.